ஹலோ விவர்ஸ், சின்ன மருமகள் நியூ ப்ரமோ தமிழ்செல்வி எக்ஸாம் எழுத போயிருக்காங்க இல்லையா? எக்ஸாம் எழுதும் போது வந்து அதை பார்த்துருவாங்க அப்படின்ட்டு ராஜாங்க பார்த்துருவாங்கன்ட்டு பயந்து போயிருப்பாங்க. ஆனால் ராஜாவுக்கும் சரியாக பார்க்கறதில்ல. பாதி பேருக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டு அதுக்குள்ளே அவங்களுக்கு முக்கியமான ஃபோன் கால் வந்ததுனால அந்த இடத்துல கொஸ்டின் பேப்பர் கொடுக்காதே போயிடுவாங்க. அப்போ தான் ஓரளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. அப்பா எப்படியோ வந்து இவங்க நம்மளை பார்க்கலன்னு சொல்லிட்டு தமிழ்செல்வி சந்தோஷப்படுறாங்க. அப்போ தான் தப்பிச்சோம், அப்பா மட்டும் பார்த்துருந்தா நம்ம கதை கந்தல் ஆயிருக்கும்ன்றாங்க. பேராண்டி அதுதான் உன் அப்பன் பார்க்கல இல்லை, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா, பயந்துட்டே இருந்தால் ஒரு விஷயத்த பண்ண முடியாது. ஆமாம் ஆமாம், இப்போ நீங்கள் பயப்படலையே என்னன்றாங்க. பயந்தான் பயந்துதான், ஆனால் அதுக்காக நம்ம பயந்துட்டே இருக்க முடியுமா? இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, சரியாக போயிடும் அப்படின்றாங்க. அப்புறம் தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக எக்ஸாமை எழுதிட்டு நல்லபடியாக வெளியே வராங்க. அப்பத்தா ரொம்ப நன்றி அப்பத்தா, இந்த எக்ஸாம் எழுதணும்னு ரொம்ப கனவு காண்டேன், ஆனால் இப்போ நான் இந்த எக்ஸாமை நல்லபடியாக எழுதினேன், அதுக்கு காரணமே நீங்களும் இவரும் மட்டும்தான் அப்பத்தான்றாங்க. இருக்கட்டும், இந்த எக்ஸாமில் நீ நல்லா மார்க் எடுத்து நல்லா இது பண்ணீங்கன்னா அதுவே போதுன்றாங்க. கண்டிப்பாக நான் உங்களோட பேரை காப்பாற்றுவேன், ஏன்னா எனக்கு ரொம்பவே பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது அப்பத்தான்ட்டு அந்த அளவுக்கு ஹாப்பியாகிறாங்க. கவலைப்படாத, சரியா எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்றாங்க. இந்த இடத்துல சேது நல்லா எழுதுனியா? ஆ நல்லா எழுதுன்னு, சரி வாங்க வீட்டுக்கு போகலான்றாங்க. உடனே வந்து மாமா இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்தீங்க அப்பத்தா, உங்களுக்கு உடம்புக்கு எப்படி இருக்குன்றாங்க. உடம்புக்கெல்லாம் எனக்கு இப்போ பரவாயில்ல அப்படின்றாங்க. அதுக்குள்ளே சுமார் ஆயிடுச்சா சுமார் ஆயிடுச்சுன்னு சமாளிக்கிறாங்க. அதோட இந்த